வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க வேகனரு. நிறைய பேர் இந்த வண்டிக்கு வந்தாங்க. நேற்று நம்மாடைய திருநெல்வேலியிலேருந்து இந்த வண்டி கேட்டாங்க வந்து. யாருக்குமே அமையல. அதாவது ஆண்டவன் வந்து யார் யாருக்கு எது அமையணுமோ அதுதான். சாரு பாருங்க, திருச்சி திருச்சி பக்கத்துல முசிறி வந்திருக்காரு. வந்து காலையில் இன்றைக்கி ஒன்றாம் தேதியாக தான் சிறப்பாக ஒரு வியாபாரம். உண்மையிலேயே நேற்றை விட பத்தாயிரம் கம்மியாக தான் எடுத்து கொடுத்தேன் நான். எனக்கு எப்பயும் வந்து பணத்தை கண்ணில் காட்டினா சார் வந்து பணத்தை கண்ணில் காமிச்சாரு, எடுத்து கொடுத்துட்டு பாருங்க. சார் எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்து சொல்லுவார். சொல்லுங்கள் சார், எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
வணக்கம், நான் திருச்சி மாவட்டம் முசிறியிலேருந்து வரேன். நாங்கள் வந்து ஒரு சேரிட்டி ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அண்ணனும் ஒரு சோசியல் ஒர்க்காக சேவை பண்ணிகிட்ருக்காரு. கார் வாழ்க்கையில் யாரெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்க்கு வரலாம். அதே மாதிரி சரவணன் அண்ணனை பொறுத்து சொல்லணும் அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நல்லபடியாக பேசி அவங்கக்கிட்ட நம்மளோட சூழ்நிலையை எடுத்து சொல்லி வரவங்களுக்கு, அதாவது எப்படியா கார் அவங்க வாங்கிட்டு போகணும், அவங்க அதை நம்மளை நம்பி வந்துட்டாங்க. நாங்கள் நைட்டே வந்தோம். நைட்டே வந்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணோம். வந்தோடனே நீங்கள் நேராக ஆஃபீஸ் வாங்க, இங்கே வந்து தங்கிக்குங்க, தங்க நான் காலையில் வந்துடுவேன் அப்படின்னாரு. காலைல வந்தார். வந்துட்டு எங்களுக்கு இன்றைக்கி ஒரு வண்டி எடுத்து கொடுத்துருக்காப்புல. உண்மையாலுமே ஒரு நல்லபடியாக ஒரு செயலை செஞ்சு கொடுத்துருக்காரு. ஒரு திருச்செந்தூர் முருகன் அருளால் ஒரு நல்லபடியாக இருப்பார். அடுத்ததாக எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காப்புல. ரொம்ப சந்தோஷம் சார். பேசு
அண்ணன் பாருங்க, உண்மையிலேயே ரொம்ப தங்கமான மனுஷன். நம்ம ஏதோ நினச்சோம், ஆனால் நம்ம ஏதோ நினச்சோம், உண்மையிலே நல்லது நடந்துச்சு பாருங்க. யாருக்கு அமையணும்னு ஒரு ஆசை தான். ஆனால் பாரு சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க, எங்கேருந்து மட்டும் வரேன் சொல்லுண்ணா.
ஒரு ரெண்டு வாரத்தை நீங்கள்
ஆமாண்ணா,
ஹலோ, நாங்கள் திருச்சி மாவட்டம் முசிறிலேருந்து வரோங்க.
ரைட்டு.
வரல.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் லைவாக வரும். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்துனாங்க, குளோபல் ஸ்கூல் எதிர்த்தாப்புலேயே திருச்செந்தூர் முருகன் காசு. நன்றி, வணக்கம். பாருங்க, திருச்சி போகுது சூப்பராக. திருச்சி பக்கத்தில் முசிறி. ரைட்ண்ணா? ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா. பத்திர பொறுமையா பொறுமையா. சூப்பர் வண்டி சார். திருச்சி போகுது பாருங்க, முசிறி. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக ஸ்கார்பியோ பாருங்க, சரியான வண்டி. வண்டி வீடியோ போடல, நிறைய வண்டி வந்துச்சு. டக்குன்னு காலையில் இன்றைக்கி ஒன்றாந்தேதி இந்த மூணாவது வண்டி கொடுக்குறோம் பாருங்க. அண்ணன் காஞ்சிபுரம் முன்னே ஒரு டூ வந்தார், வண்டி செட் ஆகலை. நம்ம புது இடம் வந்து உடனே பேசி எடுத்து கொடுத்துட்டு பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலும் வளரணும். அண்ணன் வந்து ஒரு மெக்கானிக்கு, இவர் தான் அண்ணன் தான் வாங்கினாரு. அண்ணன் எங்கேருந்து வந்து எடுத்து மணி சொல்லுவார் பாருங்க. இதை சொல்கிறதுக்குள்ளே நீ சொல்லுண்ணா, நான் சொல்கிறேன் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன் சொல்லிட்டா, வண்டி மெக்கானிக்கை எதனா பார்த்து கவனினான்னாரு. எங்கள் அண்ணனுக்கோசம் ஒரு ஐநூறு கொடுத்துடலாம். சரிண்ணா, வாங்கிக்கலாம், வாங்கி வாங்கிக்கலாம். சரி பார்க்கலாம். சரி சரிண்ணா, சிரிச்சிட்டியா? இந்த சொல்ல, எங்கே தர சொல்லுண்ணா. புடி, என்ன ஊர்லன்னு சொல்லலாம், என்ன ஊர்லாம் சொல்லு.
சொல்லிடுப்பா. காஞ்சிபுரம் செம்பரம்பாக்கம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம்.
சிச்சின்னே சொன்னா தானே. நீ சொல்லலாம், நீ சொல்லலாம்.
நமக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை.
செம்பரம்பாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டம். அண்ணங்கிட்ட, சரவணன் அண்ணங்கிட்ட வண்டி வந்து நல்லா தான் இருக்குது.
பாருங்கள், அட்டகாசமாக வண்டி சூப்பராக பாருங்கள். நச்சு ஆ பார்த்து பார்த்துண்ணா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. காஞ்சிபுரம் போது பாருங்கள், சூப்பரான வண்டி நச்சுன்னு. ஒன்றாந்தேதி ரெண்டு வண்டி மூணு வண்டி வியாபாரம். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக ஸ்குவாடா பேப்பே பாருங்க. இன்னைக்கு நிறைய ஷாப் வீடியோ போட்டால் ஒன்றாந்தேதி நிறைய நிறைய வண்டி போயிடுச்சு சார். இன்றைக்கி டப்பு டப்புன்னு போயினுக்குது. சார் வந்து சென்னை, என் வீடியோ ரெகுலராக பார்ப்பார், வந்து பார்த்து பேசி எடுத்துட்டாரு. அண்ணன் ஏற்றோன்னே அவர் பட்ஜெட்டு ஒரு ரூபா ஒன்று இருபதா பட்ஜெட் வந்தார். ஆனால் எதனா பார்த்து பண்ணிக்கிறேன்னு உண்மையில் நல்ல லக்கு. டீசல் இருபது ரூபா மைலேஜ். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எத்துமே சொல்ல சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்கண்ணா.
இப்போ நான் சென்னையிலேருந்து வரேன். சரவணன் சாரை பார்த்தேன். சூப்பர் வண்டி எனக்கு செம்மையாக எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு?
எல்லாம் வரலாம் தாராளமாக வரலாம்.
எல்லாம் வரலாம் வரலாம். ரைட்டா. சென்னை எங்கண்ணா இருக்கீங்க நீங்கள்?
சென்னை அடையார்.
அடையாருங்களா? ரைட்ண்ணா.
ஓகே.
பாருங்கள், ஒரு வண்டி டிரைவிங் கூட தெரியாது, நம்ம டிரைவர் கூட விட்டாரு. தங்கமான குணம் இவரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பராக ஸ்குவாடா பேப்பே பாருங்கள், அருமையாக போய் பாருங்கள், சூப்பராக. ரைட்ண்ணா. சென்னை போய் பாருங்கள் நச்சுன்னு. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இன்னைக்கு நிறைய வண்டி போய் சார். இன்னைக்கு ஒன்றாம் தேதி ஆறு ஏழு வண்டி போய் சார். இன்னைக்கு நல்லா இருக்கணும். அண்ணன் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இது மூணு வண்டி எடுத்து போயிருக்காரு. இன்னைக்கு சாண்ட்ராவுக்கு நண்பருக்கு வந்து எடுத்து போயிறாரு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஆலங்காயமாண்ணா, ஆலங்காயம் வந்து எடுத்து போயிறாரு.
ஆலங்காயம்.
நிறைய ஆலங்காயம் நிறைய வண்டி நம்ம வண்டி ஓடுது பாருங்க. அண்ணன் எங்கேருந்து சொல்ல சொல்லலாம், எங்கேருந்து சொல்லலாம்?
திருப்பத்தூர் பக்கம் மிட்டூர், ஆலங்காயம் பக்கம் மிட்டூர். இதோட மூணாவது வண்டி எடுத்துன்னு போகிற அண்ணங்கிட்ட வந்து. ஆனால் நல்லா இருக்கு வண்டி, இது வரைக்கும் எந்த வேலை இல்லை, பரவாயில்ல. ஆனால் இந்த இப்போ ரெண்டாவது ஃப்ரெண்டுக்காக எடுத்து கொடுத்தேன். நான் வேறு வேலையாக இருந்தால் என்னை விடாமல் இன்றைக்கி வந்து என்னை எடுத்து கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வ- வற்புறுத்தி என்னை கூட்டின்னு வந்தார். எடுத்து கொடுத்தாச்சு. இந்த அது அண்ணனுக்கு தான் வண்டி எடுத்து கொடுத்தது.
அவருக்கு தான் வண்டி எடுக்குதா? சொல்லலாம், எங்கே தர சொல்லண்ணா.
மிட்டூர்.
நான் மிட்டூர் பக்கம் ஆலங்காயத்துலேருந்து வந்துன்னுக்குறேங்க. இந்த வண்டி நல்லா இருக்குது அண்ணன்கிட்ட. லோ பட்ஜெட் சரவணனா வந்து எடுங்க எல்லாரும் வண்டி.
ரைட்டு. எம்மனா வீடியோ பாருங்க?
நான் ஒரு வருஷமாக பார்த்துன்னுக்குறேன் வீடியோ.
ஒரு நிமிஷம் இல்லை, எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு.
ஆ எல்லாம் வரலாம், வந்து லோ பட்ஜெட்டு எடுங்க கார்.
ரைட் ரைட்டா. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி பண்ணி பேசுகிற பாருங்க. எல்லாரும் லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்க. அங்கிள் ஆண்டி பாருங்க பாருங்க, ஆற்காடு பைபாஸ் பெட்ரோல் பங்க் அங்கே இருக்கு பாருங்க. அது இருக்கு பாருங்க பெட்ரோல் பங்க்கு பாருங்க.
பாருங்க, இது ஆற்காடு பைபாஸ். நம்ம சென்னையிலேருந்து வர்றது பா இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் வந்து இறங்குவாங்க. இறங்கணும் வந்து பாருங்க, எடுத்துக்கு பாருங்க, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க். யார் வந்தாலும் ஆற்காடு சென்னையிலேருந்து வரவங்க வந்து ஆற்காடு பைபாஸ் இங்கே தான் வந்து இறங்கும் பஸ்ஸு. அப்படியே நடந்து வாங்க. பஸ் இறங்கின உடனே கிட்டுங்க. ஆ இப்படி போனால் நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு போட இப்படி நம்ம போக தேவையில்ல. அதாவது விழுப்புரம் திருச்சிருந்து வரவங்க இந்த வழியே வரணும். பஸ் ஸ்டாண்டு விட்டு இறங்கி ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு இறங்கி வரணும். இப்படியே நேரம் இப்படி நடந்து வந்தீங்கன்னாக்கா விஜிஆர் மகால்னு சொல்லிட்டு பாருங்க, மேலே காட்டு விஜிஆர் மகால்.
ம் இதான் விஜிஆர் மஹாலு.
ஸ்டார்ட்.
பாருங்க, லெஃப்ட் சைடு வந்து பிரிட்ஜு கட்டின்னு இருப்பாங்க, பிரிட்ஜு கட்டிருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக கட்டான இப்போ தான் ரூட்டே நம்மளுக்கு. அப்படியே வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் நம்மளுக்கு சித்ரா காபி பார் டீ கடை. இது இது வந்து பழைய ஆஃபீஸு, திருச்செந்தூர் காசு ஆஃபீஸு தான். நேராக வாங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து இறங்குனீங்கனாக்கா ஆட்டோ வச்சு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா வச்சு இறங்கிடுவாங்க.
ஹோட்டல் பாருங்க.
இது பாருங்க, பஞ்சாபி தாபா ஹோட்டலு. இந்த பஞ்சாபி ஹோட்டல் தாண்டினோடனே அப்படியே நேராக வாங்க.
நேரா வந்தா சேர்வாரி.
வாங்க. இது கருப்பட்டி காப்பி. எப்பவுமே நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. ஆற்காடுலேருந்து வந்தவங்க மதுரை, சேலம் எல்லாம் வந்தீங்கன்னாக்கா அனுஜி டைல்ஸ் எங்க கேட்டால் யார்கிட்ட சொல்லுவாங்க பாருங்க, அனுஜி டைல்ஸு. ஏன்னா அனுஜி டைல்ஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸு பாருங்க. அனுஜி டைல்ஸ் கடை எதிர்க்கு பார்த்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்ல. நமது இந்த பக்கம் திருச்சி, சேலம், கன்னியாகுமரி, அது பார்த்தீங்கன்னாக்கா பட்டுக்கோட்டை அப்படி வரவங்க வந்து ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துனாக்கா அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். அதே மாதிரி சென்னை நான் காட்சி லொக்கேஷன் அங்கேருந்து வரவங்க வந்து இப்படி வந்துடலாம். இப்படி வந்து வரீங்கனாக்கா வேலூர் வந்து இந்த பக்கம் வரணும் ராட்டு. இது பாருங்க, இந்த தான் குளோபல் ஸ்கூலு. நம்ம குட்டிமணி படிக்கிற ஸ்கூலு தான் குளோபல் வந்து ஸ்கூலு. அப்படியே வந்துனாக்கா இதாங்க குளோபல் ஸ்கூல் நம்மளுது இடம். இந்த குளோபல் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்கே ஆப்போசிட் நம்மளுது. இது பாருங்க, இதை கட்டாவது பாருங்க. இதில் நம்மளது ஆஃபீஸ் தான். இது உள்ள நேராக வந்துட்டு டோர் தர டோர் தர ஒருத்தர் போய்.
ஓகே பாருங்க, திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இந்த பாருங்க ஆஃபீஸு.